ஒரு ஊரில் ஒரு சிறுவன் வசித்து வந்தான். ஒரு நாள் அவன் தனது கோடை விடுமுறை நாட்களில் தன் தாத்தாவை பார்க்க வந்தான். அவன் எப்போதும் தன் தாத்தாவுடன் விளையாடுவான். ஒரு நாள் அவன் தன் தாத்தாவிடம் சொன்னான், தாத்தா, நான் வளர்ந்ததும் நான் ஒரு வெற்றிகரமான மனிதனா மாற விரும்புகிறேன். வெற்றி பெறுவதற்கான சில வழிகளை எனக்கு சொல்ல முடியுமா? தாத்தா, கண்டிப்பாக சொல்கின்றேன். ஆனால் அதற்கு முன்னர் நாம் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று கூறினார். அருகிலுள்ள ஒரு நர்சரிக்கு அழைத்துச் சென்றார். நர்சரியிலிருந்து அவரது தாத்தா இரண்டு சிறிய செடிகளை வாங்கி வீட்டிற்கு திரும்பினார். பின்னர் அவர் ஒரு தொட்டியில் செடியை நட்டு அதை வீட்டிற்குள் வைத்திருந்தார். வீட்டிற்கு வெளியே மற்றொரு செடியை நட்டார். என்ன, இந்த இரண்டு செடிகளில் எது எதிர்காலத்தில் சிறப்பாக வளரும்? தாத்தா சிறுவனிடம் கேட்டார். சிறுவன் சிறிது நேரம் யோசித்துக் கொண்டே இருந்தான். பின்னர் வீட்டிற்குள் செடி சிறப்பாக வளரும் என்று சொன்னான். ஏனென்றால் அது எல்லா ஆபத்திலிருந்தும் பாதுகாப்பானது. வெளிப்புறச் செடி வலுவான சூரிய ஒளி, புயல், மழை மற்றும் விலங்குகள் போன்ற பல விஷயங்களுக்கு ஆபத்தில் இருக்கும்போது தாத்தா சிரித்துக்கொண்டே, எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று பார்ப்போம் என்றார். அதன் பிறகு சிறுவன் அங்கிருந்து புறப்பட்டான். 4 வருடங்களுக்குப் பிறகு சிறுவன் மீண்டும் தன் தாத்தாவை பார்க்க வந்தான். சிறுவன் தன் தாத்தாவை பார்த்தபோது தாத்தாவிடம் கேட்டான், கடைசியாக நான் வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெறுவது என்று ஒரு கேள்வி கேட்டேன். ஆனால் நீ எனக்கு எதுவும் சொல்லவில்லை. ஆனால் இந்த முறை நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டும். தாத்தா சிரித்துக்கொண்டே நிச்சயமாக சொன்னார். ஆனால் முதலில் சில வருடங்களுக்கு முன்பு நாம் வாங்கிய செடிகளை பார்ப்போம். இதை சொல்லி தாத்தா சிறுவனை சிறிய செடியை நட்ட இடத்திற்கு அழைத்துச் சென்றார். அந்த சிறிய செடி பெரிய செடியாக மாறியிருப்பதைக் கண்டார்கள். பின்னர் அவர்கள் வெளியே நட்ட செடியை பார்க்க சிறுவனை அழைத்துச் சென்றார். ஒரு சிறிய செடியிலிருந்து ஒரு பெரிய மரம் வளர்ந்திருப்பதைக் கண்டார்கள். அதன் கிளைகள் வெகு தூரம் பரவி நிழல் தருகின்றன. இப்போது தாத்தா சிறுவனை பார்த்து, எந்த செடி அதிகமாக வளர்ந்தது, எது மிகவும் வெற்றிகரமானது என்று என்னிடம் சொல்லு என்று கேட்டார். சிறுவன் பதிலளித்தான், நாங்கள் வெளியே நட்ட செடி. ஆனால் தாத்தா, இது எப்படி சாத்தியம்? அந்த செடி பல ஆபத்துகளை சந்தித்திருக்க வேண்டும். ஆனாலும் அது இவ்வளவு பெரியதாக வளர்ந்தது. தாத்தா சிரித்துக்கொண்டே, ஆம், வெளியே செடி பல விஷயங்களை சந்திக்க வேண்டியிருந்தது. ஆனால் பிரச்சனைகளை சமாளிப்பதும் அதன் நன்மைகளைக் கொண்டிருந்தது. வெளிப்புறச் செடி அதன் வேர்களை எவ்வளவு வேண்டுமானாலும் பரத்த சுதந்திரம் கொண்டிருந்தது. புயல் மற்றும் கனமழை போன்ற பிரச்சனைகள் அதன் வேர்களை இன்னும் வலிமையாக்கியது. இன்று அது மிகவும் வலிமையானது. ஒரு சிறிய புயல் கூட அதற்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது. நாம் உள்ளே நட்ட செடியை சிறியதாகவே உள்ளது. அதுவும் பலவீனமாக இருக்கிறது. ஏனெனில் அது பலத்த புயல்கள், மழை மற்றும் வலுவான சூரிய ஒளியை தாங்கவில்லை. பின்னர் தாத்தா தனது பேரனை பார்த்து, என் மகனே, அதை எப்போதும் நினைவில் வையுங்கள்.
வாழ்க்கையில் நீங்கள் போராடவிட்டால், நீங்கள் சிரமங்களை சந்திக்காவிட்டால், உன்னால் முடிந்தவரை வளர முடியாது. நீங்கள் வசதியான தேர்வுகளை செய்தால் உன்னால் முடிந்தவரை வளர முடியாது. நீங்கள் போராடி சிரமங்களை கடந்து செல்ல தயாராக இருந்தால் எந்த இலக்கையும் நீங்கள் அடைய முடியாது. எனவே பிரச்சனைகளை தடைகளாக நினைத்துப் பாருங்கள், ஆனால் அவற்றை வெற்றியை நோக்கிய படிக்கட்டுகளாக நினைத்துப் பாருங்கள். சிறுவன் நீண்ட பாதையை பார்க்கத் தொடங்கினான். அவன் தாத்தாவின் வார்த்தைகள் அவன் மனதில் நம் வாழ்க்கையில் எதிரிகளாக கருதிய சவால்களை சமன் செய்தன. அதே தடைகள்தான் நம் வாழ்வில் நாமை வலிமையாகவும் வெற்றிகரமாகவும் ஆக்குகின்றன. நம் வாழ்க்கையில் நாம் கண்டால் பெரும்பாலும் நம் வாழ்க்கையில் சவால்களையும் சிரமங்களையும் எதிர்கொள்ள வேண்டியிருப்பதைக் காணுவோம். இதன் காரணமாக பல நேரங்களில் நாம் ஏமாற்றமடைந்து முன்னேற தைரியத்தை இழக்கிறோம். ஆனால் இரண்டு தாவரங்களின் கதை சவால்களால் பயப்படாமல் அவற்றை கற்றுக்கொள்ளவும் வளரவும் ஒரு வாய்ப்பாக ஏற்றுக்கொள்ள கற்றுக் கொடுக்கிறது. வெளியே நடப்பட்ட ஒரு செடி இயற்கை பேரழிவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. ஆனால் இதனுடன் அது வேர்களை பரப்பி வலுவாக வளரவும் சுதந்திரம் பெற்றது. இதனால் அது ஒரு வலுவான மற்றும் பிரம்மாண்டமான மரமாக மாறியது. ஆனால் உள்ளே நடப்பட்ட செடி இயற்கை பேரழிவுகளிலிருந்து காப்பாற்றப்பட்டது. ஆனால் அது சிறியதாகவும் பலவீனமாகவும் இருக்கிறது.
நம் வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் சிரமங்கள் மற்றும் சவால்கள் எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அவ்வளவு அதிகமாக வெற்றியின் பாதை நமக்கு திறக்கும் என்பதை நாம் கற்றுக்கொள்கிறோம். ஆபத்துகளை எடுக்க பயப்படக்கூடாது, நமது ஆறுதல் மண்டலங்களுக்கு வெளியே அடியெடுத்து வைக்க வேண்டும் என்பதை இது நமக்கு கற்பிக்கிறது. நாம் சவால்களை எதிர்கொள்ளும்போது கற்றுக்கொள்ளவும் வலுவாகவும் வளர நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. வெற்றிக்கு தேவையான உறுதியையும் உறுதியையும் நாம் வளர்த்துக் கொள்ளலாம். நிச்சயமாக எல்லா சவால்களையும் சமாளிப்பது எளிதானதல்ல. சில சமயங்களில் நாம் தோல்வியடைந்ததாகவோ அல்லது சோர்வடைந்ததாகவோ உணருவோம். ஆனால் இவை தற்காலிக பின்னடைவுகள் மட்டுமே என்பதை நினைவில் கொள்வது அவசியம். அவற்றிலிருந்து நாம் கற்றுக்கொண்டு முன்னேறி சென்றால் இறுதியில் நம் வழியில் வரும் எந்த ஒரு சவால்களையும் நாம் சமாளிப்போம். எனவே அடுத்த முறை நீங்கள் ஒரு சவாலை எதிர்கொள்ளும்போது அல்லது உங்கள் வாழ்க்கையில் கடினமான நேரத்தை எதிர்கொள்ளும்போது விட்டுவிடாதீர்கள். கற்றுக்கொள்ளவும் வளரவும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இன்று நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் நாளை உங்களை வலிமையாகவும் வெற்றியாகவும் மாற்றும் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள்.